நாம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு நேரம் ஒதுக்குறோமா, இல்லை முக்கியமில்லாத விஷயங்களால் வாழ்க்கையே நிரம்பிடுதா? நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? பணம் முக்கியமா, வேலை முக்கியமா, இல்லை குடும்பம் உறவுகள் முக்கியமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் சரியாக புரிஞ்சுக்கணும்னா இதோ ஒரு சின்ன பரிசோதனை. ஒரு ஜார், கற்கள், மணல், தண்ணீர், இவ்வளோதான். இதுலையே வாழ்க்கையோட ரகசியம் ஒளிஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நகரத்தில் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் பிரபலமான ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் தனது மாணவர்களுக்கு வாழ்க்கையோட முக்கியமான பாடத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு ஒரு சிறப்பு செய்முறையை முயற்சிக்க முடிவு செஞ்சார். ஒரு நாள் அந்த ஆசிரியர் தனது மேசையின் மேலே ஒரு கண்ணாடி ஜாரை வச்சார். அதுக்கு பக்கத்திலேயே பெரிய கற்கள், சிறிய கற்கள், மணல், அப்புறம் தண்ணீர் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சார். மாணவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அந்த ஆசிரியர் கேட்டார், இந்த ஜாரை எப்படி முழுவதுமாக நிரப்பலாம் அப்படின்னு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டார். மாணவர்கள் எல்லாருமே குழப்பமாக இருந்தாங்க. சிலர் யோசிச்சுட்டு இருந்தாங்க, சிலர் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சிரிச்சாங்க. ஆனால் யாருமே சரியான பதில் சொல்லவே இல்லை. பேராசிரியர் மெதுவாக பெரிய கற்களை எடுத்து ஒவ்வொன்றாக அந்த ஜாரில் போட்டார். சில நிமிஷத்துலேயே ஜார் முழுவதும் நிறைஞ்சிருச்சு. அந்த மா அந்த பேராசிரியர் மாணவர்களை பார்த்து, இப்போது ஜார் நிரம்பியது போல தெரியுதா அப்படின்னு கேட்டார். மாணவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. சிலர் சொன்னாங்க, ஆமாம் சார் நிரம்பிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. பேராசிரியர் சின்ன சின்ன கற்களை எடுத்து ஜார்க்குள்ளே போட்டார். மாணவர்கள் எல்லாரும் பேராசிரியர் என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தாங்க. பெரிய கற்களுக்கு இடையே இருக்கிற இடைவெளியில் சிறிய கற்கள் எல்லாமே மாட்டிக்கிச்சு. அவர் மீண்டும் கேட்டார், இப்போது ஜார் நிரம்பியதா சொல்லலாமா? மாணவர்கள் மறுபடியும் குழப்பத்தில் இருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் சொன்னாங்க, இன்னும் நிறைய இடம் இருக்குது ஆசிரியரே அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பேராசிரியர் மணலை கொண்டு வந்து அந்த ஜாரில் ஊற்றுனாரு.
சின்ன சின்ன கற்களுக்கு இடையே இருக்கிற இடைவெளியில் மணல் நுழைஞ்சது. ஜார் தற்போது நிரம்பியது போலவே தோன்றுச்சு. மாணவர்கள் சிரித்து விட்டார்கள். இப்போது கண்டிப்பாக ஜார் நிரம்பிருச்சு ஆசிரியரே அப்படின்னு சொன்னாங்க. பேராசிரியர் எதுவுமே பேசாம அடுத்து தண்ணீரை எடுத்து ஜாரில் ஊத்துனாரு. தண்ணீருக்கும் கற்களுக்கும் இடையில சிறிய இடைவெளியில தண்ணீர் சரிஞ்சு போய் நின்றுச்சு. பேராசிரியர் மாணவர்களை பார்த்து சொன்னாரு, இந்த ஜார் உங்கள் வாழ்க்கை போல தான். பெரிய கற்கள் உங்கள் கனவுகள், உறவுகள், ஆரோக்கியம் போன்ற முக்கியமான விஷயங்கள் ஆகும். அவை முதலில் இருக்க வேண்டும். சிறிய கற்கள் உங்கள் வேலை, பணம், சொத்துக்கள் போன்றவை. அவை பின்னர் வரும். மணல் மற்றும் தண்ணீர் தினசரி சிறிய விஷயங்கள், அவை எப்போதும் நிரப்பலாம். ஆனால் நீங்கள் முதலில் மணல் மற்றும் தண்ணீரை நிரப்பினால் பெரிய கற்களுக்கு இடமே இருக்காது. மாணவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தோட அவரை பார்த்தாங்க. சிலர் தங்கள் வாழ்க்கையை சிந்திக்க தொடங்கினாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை முதல்ல செய்ய வேண்டும். இல்லைன்னா முக்கியமில்லாத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை நிரப்பிவிடும் அப்படின்னு ஆசிரியர் சொன்னார். இந்த கதை மூலமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை முதல்ல கவனிக்கணும். பணம், வேலை, சின்ன சின்ன பிரச்சனைகள் இவை எல்லாமே வாழ்க்கையில் வரலாம் போகலாம். ஆனால் கனவுகள், உறவுகள், ஆரோக்கியம் இவை முதலில் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லைன்னா அவற்றிற்கு இடமே இருக்காது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.